வணக்கம். இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்த ஒரே விஷயந்தான். இப்போ இந்த உக்ரைன் வாரை பற்றினுடைய வாய்ப்புகள், எந்தெந்த நாட்டுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துட்ருக்குறோம். இதில் இந்தியாவுக்கு என்ன வாய்ப்பு, இந்தியாவுக்கு ஏதாவது வாய்ப்பு இருந்துச்சா அல்லது வந்து பாதகமான சூழ்நிலை இந்த வந்து போர்னால ஏற்பட்டுச்சா அப்படின்னு பார்த்தா, இந்தியா வாய்ப்புகளை எப்படி பயன்படுத்திக்கிட்டுங்கிறத ஒரு விஷயமா பார்க்கணும். வாய்ப்புகள் வந்து பயன்படுத்தாமலும் போயிருக்கலாம், பயந்துக்கிட்டு இருந்திருக்கலாம், ஒருதலை பட்சமாக இருந்திருக்கலாம், யாருக்காவது ஒருத்தருக்கு சாதகமாக இருந்திருக்கலாம், அல்லது வந்துட்டு யுனைடெட் நேஷனில் நம்ம வந்துட்டு ஒரு நடுநிலைன்ற போக்கை எடுக்காமல் ஒரு அமெரிக்கா சாதகமாக பயந்துக்கிட்டு அல்லது ரஷ்யா சாதகமாக ரஷ்யா கூட்டாளிங்கிற ஒரு உணர்வுலையோ எடுத்திருக்கலாம். ஆனால் இது சாதுரியமான வேலையை நிறைய வேலை செஞ்சதுனால என்னென்ன பலன்கள் கிடச்சதுன்னு பார்க்கலாம். இப்போ கரோனாவில் வந்து உலகமே பாதிக்கப்பட்டுச்சு, ஆனால் இந்தியா மட்டும் பாதிக்கலை. இந்தியா சில விஷயங்களை முன்னெடுத்ததுனாலே என்னவோ இந்தியா பாதிப்பு குறைவாக தான் இருந்துச்சு. அதை விட வளர்ச்சி அதிகமாச்சு. அதுக்கு நிறைய காரணம் சொல்கிறோம். அதே மாதிரி உலகமே கரோனாவில் பாதிக்கப்பட்டு இந்தியா ஒரு வளர்ச்சி கண்ட நிலையில் உக்ரைன் வாரு மிகப்பெரிய வளர்ச்சியை தான் சொல்ல முடியும். எங்கே வளர்ச்சி, எங்கெங்கெல்லாம் தடைபட்டு இருந்துச்சோ அதெல்லாம் வந்து நமக்கு சாதகமாக போச்சு. அது என்னென்ன அப்படின்னா, உக்ரைன் போர் நடந்துச்சு. உக்ரைன்லேருந்து நம்மளும் நிறைய உணவுப் பொருட்களை வாங்குகிறோம், ஒரு தளபாடங்களை நிறைய விஷயங்களை வாங்குகிறோம். உக்ரைன்லேருந்து நம்ம நிறைய அத்தியாவசிய பொருட்களிலிருந்து மற்ற தொழிற்சாலை சம்மந்தப்பட்ட பொருட்கள் வரைக்கும் வாங்குகிறோம். ஆனால் அதை விட ரஷ்யாக்கிட்டேருந்து வாங்கிட்டு இருக்கிறோம். ரஷ்யா வந்து நமக்கு வந்து சாதகமான நாடு தான். இருந்தாலும் சில தொழில்நுட்பங்களை வந்து நமக்கு கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு மனநிலை இருந்தபோது இப்போ நமக்கு ரஷ்யாக்கிட்டேருந்து நிறைய தொழில்நுட்ப உதவி கூடுதலாக கிடச்சிது. ரஷ்யாவுக்கு அது சில நேரங்களில் வந்து அவசியமாக போயிடுச்சு. என்னென்னா, ரஷ்யாக்கிட்ட இருக்கிற விண்வெளி ஆய்வு மையம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கஜகஸ்தானில் தான் இருக்குது. கஜகஸ்தான் முன்னாடி சோவியத் யூனியனில் இருந்த நாடாக இருந்தால், பகுதியாக இருந்தாலும் கூட இப்போ அது தனி நாடு. ரஷ்யாக்குள்ளே அதனுடைய விண்வெளி மையம் இல்லை. ரஷ்யாவுக்கு வெளியில் வேறு நாட்டுக்குள்ளே தான், அண்டை நாட்டில் தான் வந்து இருக்குது. இது பராமரிப்பு தான் இதனுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அப்போ ஒருவேளை அந்த நாட்டில் தாக்குதல் நடத்தி அந்த ஒரு மையத்தை அழிச்சிட்டா ரஷ்யாவால் எதுவுமே செய்ய முடியாமல் போகலாம். ஒருவேளை வந்து ரஷ்யாவை கட்டுப்படுத்தோம்னா அந்த ஒரு இடத்த அழிச்சாவே மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அப்போ ரஷ்யா அந்த நிர்வாகத்துக்கு விண்வெளி மையத்துக்கு மாற்றாக ஒன்று வேணும். அப்படித்தான் எனக்கு தெரிஞ்சு ஈரான் வளர்ச்சி அடையுது, நார்த் கொரியா வந்து விண்வெளி அல்லது ஏவுகணை தயாரிப்பில் வந்து முன்னாடி வருது. அதெல்லாம் வந்து ரஷ்யாவோட உதவி இல்லாமல் உலகத்தில் எந்த நாடும் கண்டிப்பாக செய்யறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்போது அதுக்கு ஒரு மாற்று, அதால் தயாரிக்க முடியாத போது அந்த நாட்டுக்கே தேவையான பொருளை தயாரித்து தரத்துக்கு எப்படி கஜகஸ்தானில் ஒரு மையம் இருக்கோ அதே மாதிரி தான் நார்த் கொரியாவில் ஒரு மையமாக உருவாக்கியிருக்க வேண்டும். அதே மாதிரி தான் இஸ்ரோவை உருவாக்கியிருக்க வேண்டும். அப்படி தான் நம்ம பார்க்க முடியும். இந்த இஸ்ரோவினுடைய வளர்ச்சியை கமர்ஷியல் ஆக்கிற மாதிரி இப்போ பிரம்மோஸ் மாதிரியான ஏவுகணை தயாரிக்க இந்தியாவை அனுமதிக்குது அப்படின்னா அது வந்து இந்தியாவினுடைய வளர்ச்சிக்காக இல்லை, ஒரு மாற்று, ரஷ்யாவுக்கு மாற்றாக, ரஷ்யாவினுடைய தயாரிப்பு ஆலைகளுக்கு மாற்றாக, ரஷ்ய ஆலைகளை தாக்கும்போது அதுக்கு ஒரு மாற்று வேணும், அங்கேருந்து நமக்கு தயாரித்த பொருட்கள் வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்தியா மாதிரி ஒரு நாடை வந்து நடுநிலை நாட்டில் அதுக்கு சாதகமான அல்லது மோஸ்ட் ஃபேவரேட் அல்லது ரொம்ப நெருங்கிய நண்பன் நட்பு நாடான இந்தியாக்குள்ளே அந்த ஆய்வு மையத்தை அதிகப்படியான வேகத்தில் வளர்ச்சி அடைஞ்சு பல்வேறு விஷயங்களெல்லாம் தயாரிக்க அனுமதிக்குதுன்னு சொல்லணும். இந்தியா வேகமாக வளருது, ஏவுகணை தொழில்நுட்பத்தை வளருது அல்லது ராக்கெட் தொழில்நுட்பத்தை வளருதுன்னா அது வந்து ரஷ்யாவுக்கு சில தேவை இருக்குது, அதனால நமக்கு தொழில்நுட்பத்தை கொடுக்குது. அதுக்கு மாற்று ஒரு இடம் தேவை, அந்த ரஷ்யாவினுடைய இது வந்து நமக்கு சாதகமாச்சு. இப்போ ஒரு உலக போரே நடந்து ரஷ்யா பாதிக்கப்பட்டால் அந்த ரஷ்யாவுக்கே ஒரு தேவை ஏற்படும் போது அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு இன்னொரு நாடு தேவை. அதில் வந்து ரஷ்யாவுக்கு சப்ளை பண்ணுற அளவுக்கோ அல்லது உலகப் போருக்கு சப்ளை பண்ணுறதுக்கோ ஒரு வடகொரியாவோ ஈரானாலே முடியாது, இந்தியாவால் தான் முடியும். ஏன்னா இப்போ வடகொரியாவும் ஈரானும் ஏவுகணையை வந்து அதிகமாக தயாரிக்கிறாங்க, ட்ரோன்களை தயாரிக்கிறாங்க. நம்ம வந்து விண்வெளி தொழில்நுட்பத்திலையும் வந்து முன்னாடியே இருந்த ரஷ்யாவோட தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருந்ததுனால இப்போ அதுக்கான உதவியும் ரஷ்யா கிட்ட நிறைய கிடச்சிருக்குன்னு தான் சொல்லலாம். இவ்வளவு அதிகமான ராக்கெட்டுகள், இவ்வளவு அதிகமான விண்வெளி பயணங்கள்லாம் நடத்துறதுக்கு கண்டிப்பாக ரஷ்யா உதவி பெரிய அளவில் நமக்கு வந்து ஒப்பந்தங்களும் உதவியும் உறுதுணையாக இருந்திருக்கணும். அதே மாதிரி ஏவுகணை தொழில்நுட்பத்தில் முன்னாடி வந்து ICBM தயாரிக்கிறதுக்கெல்லாம் பெரிய தடை இருந்துச்சு, ஒப்பந்தமெல்லாம் இருந்துச்சு. அது இப்போ நான் ப்ரொலிஃபரேஷன் ட்ரீட்டி நிறைய இருந்துச்சு. அதனால NPTலாம் கையெழுத்து போட்டிருக்கனால நம்ம தயாரிக்க முடியாதுங்கிற ஒரு நிர்பந்தமெல்லாம் இருந்துச்சு. ஏவுகணை ஏவுறதே பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. விண்வெளிக்கு ஒரு இது அனுப்புறதே பிரச்சனையாக இருக்குது. அணுகுண்டு சோதனை செய்கிறதே ஒரு பிரச்சனையாக ஒரு மற்ற நாடுகள் வந்து நம்மளை மிரட்டக்கூடிய அளவில் இருந்த நம்ம இப்போ இதெல்லாம் வந்து நமக்கு ஈஸியாக கிடைக்குங்கிற நிலைக்கு வந்ததுன்னா இந்த போர்னால தான், போர் உருவான சூழ்நிலையில் ரஷ்யாவுக்கு ஒரு மாற்று இடம் வேண்டுங்கில் அது இந்தியாவை தேர்ந்தெடுத்திருக்கணும். அந்த தொழில்நுட்பங்கள் நிறைய கிடச்சிது. சரி, இது மட்டுமா, போன ஆயில் கிரைசிஸ் வந்தபோது பெட்ரோல் விலை டீசல் விலை ஏறிச்சு. ஆனால் இப்போ சில வருஷங்களாகவே ஏறக்கூடிய அளவுக்கே இல்லை. ஏன்னா இந்த ஒரு அரேபியாவை மட்டுமே சார்ந்திருந்த ஒரு இந்தியா மிக குறைந்த விலையில் ஒரு நாட்டுக்கு கூட வந்து நம்ம பெட்ரோல் வாங்க முடியுன்ற நிலைமை வந்த பிறகு இந்திய பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றம் இருக்கலாம். ஒன்று அரசுக்கு வருவாய், அல்லது பெட்ரோலியம் கம்பெனிகளுக்கு வருவாய். பெட்ரோலியம் கம்பெனிகளுக்கு கூடுதல் வருவாய் கிடைச்சதுனால அது புது புதிய துறப்பண பணிகள் அதெல்லாம் செஞ்சு இப்போ வந்து நம்ம சொந்தமாக வந்து ஆயில் எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு வருவாய். இதை விட என்னென்னா ரஷ்யா கிட்ட வாங்கியே ஆகணும். ஆனால் வெளிப்படையாக வாங்க முடியாத ஐரோப்பியாவுக்கோ அமெரிக்காவுக்கோ நம்ம நாட்டுக்கு இறக்குமதி செஞ்சு இங்கே சுத்திகரித்து திரும்பி ரீஎக்ஸ்போர்ட் பண்ணி அதை வாங்க வேண்டிய நிர்பந்தம் அவங்களுக்கு. அப்போ ரிஃபைனரி சம்மந்தப்பட்ட தொழில்கள் பல மடங்கு அதிகமாகி பல மடங்கு நம்ம வளர்ச்சி அடைவது. இப்படி ஒவ்வொன்றிலையும் நம்ம வந்து ரெண்டு நாடுகளும், அமெரிக்கா சார்ந்த, அமெரிக்கா ஐரோப்பிய சார்ந்த நாடுகளும் நம்மளை சார்ந்திருக்க வேண்டியதாக போயிடுச்சு. ரஷ்யா சார்ந்த நாடுகளும் நம்மளை சார்ந்து இருக்க வேண்டியதாக போயிடுச்சு. இதில் ஒரு நடுநிலைன்ற பேரில் நம்ம அதிகம் பலன் அடைஞ்சிருக்கிறோன்னு தான் சொல்ல முடியும். அப்புறம் ரெண்டு தாதாக்கள் அமெரிக்காவையும் புட்டினை மிரட்ட முடியல, புட்டினும் அமெரிக்காவை மிரட்ட முடியல. அப்போ ரெண்டு பேராலையும் கட்டுப்படுத்த முடியாத ஒரு நிலையில் இருக்கையில் கட்டுப்படுத்தக்கூடிய சக்தியாக இது வரைக்கும் இந்தியா தான் மற்ற நாடுகளை வந்து மத்தியஸ்தம் பண்ண கூப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. எந்த பிரச்சனை, சாதாரண இந்திய பாகிஸ்தானுக்கு பிரச்சனைக்கே அமெரிக்கா மூக்க நுழைச்சிச்சுன்னா ரஷ்யா உதவிக்கு ஓடி போவோம். நம்ம அங்கே போய் இவங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கணும், நம்ம இல்லாட்டி இவங்ககிட்ட சார்ந்திருந்தோம். இப்போ இவங்க ரெண்டு பேரும் நம்ம சார்ந்திருக்கிற அளவுக்கு மத்தியஸ்தம் பண்ண வேண்டிய நிலைமை வந்துச்சு. இதை சாதுரியமாக பொருளாதார ரீதியான வளர்ச்சிக்கு, அறிவியல் பூர்வமான வளர்ச்சிக்கு இந்தியா பயன்படுத்திக்கிச்சுன்னு தான் சொல்ல முடியும். ரஷ்யா நிறைய தொழில்நுட்பத்தை தந்துச்சு, அமெரிக்கா இது வரைக்கும் தரமரத்தை எல்லாத்தையும் தந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அமெரிக்க நிறுவனங்கள் நிறைய விஷயங்களை விற்க வேண்டியிருக்கும். இப்போ போர் சூழ்நிலையில் தடை இருக்கிற போது பொருட்களை விற்க முடியல. அதனால் உற்பத்தி மையங்களை இந்தியாவுக்கு கொண்டுகிட்டு வந்து இந்தியா மூலமாக வெளியில் வந்து அனுப்ப, ஒன்றும் ரகசியமாக அனுப்புதோ அல்லது கள்ளத்தனமாக அனுப்புதோ அல்லது வந்துட்டு புரோக்கர் மூலமாக அனுப்புதோ அல்லது நம்மளே நம்ம வேறு தனியார் நிறுவனம்ங்கிற பேரில், அரசு சாராத நிறுவனங்கிற பேரில், ப்ரைவேட்டு கம்பெனிங்கிற பேரில் உற்பத்தி செஞ்சு சப்ளை பண்ணுதோ, அப்படி வந்து ஒரு வர்த்தகத்தை வந்து இந்தியா மூலமாக செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டு போச்சு. இப்போ பாருங்க, மாற்று பாதை அமைக்க வேண்டியதாக போயிடுச்சு. தொழில்நுட்ப ரீதியாக இந்த சுயஸ் கால்வாய் தான் சார்ந்து இருந்துக்கணும் அப்படிங்கிற இதெல்லாம் இல்லாமல் இதெல்லாம் சாத்தியமற்ற விஷயங்கள், சாத்தியமற்ற ஃபீஸிபிள். நான் சமீபத்தில் ஒரு இதெல்லாம் வந்து ஒரு ஃபீஸிபிளாக இல்லாமல் இருந்த நிறைய விஷயங்களை ஃபீஸிபிள் ஆக்கிவிட்டாங்க. இப்போ போய் நம்ம ஒரு கடல் மார்க்கத்தை ஒரு கொண்டு வரும்போது கிழக்கு பகுதியில் நம்ம ஒரு கடல் மார்க்கத்தை இப்போ கொண்டுட்டு வந்திருக்கிறோம். அது எப்படி கொண்டுகிட்டு வர முடிஞ்சுது? ரஷ்யா ஒத்துழைப்பு இல்லாமல் சைனாவை வழிக்கு கொண்டுட்டு வர முடியாமல் இதை செஞ்சிருக்க முடியாது. அதுக்கும் ரஷ்யா உதவி செஞ்சுருக்குது. சைனா அதுக்கு ஒத்துக்க வைக்க வேண்டியது இருந்துச்சு. ஏன்னா இந்த புறம் அமெரிக்கா கூட சார்ந்தால் சைனாவுக்கு ரஷ்யாவுக்கு பிரச்சனை. அமெரிக்காவுக்கு வந்து இந்த புறம் சைனா கூடயோ அல்லது ரஷ்யா கூடயோ உறவை நெருங்கிட்டால் அமெரிக்காவுக்கு பிரச்சனை. அதனால வந்து ரெண்டு பேரும் வந்து நம்மக்கிட்ட விட்டு கொடுக்க வேண்டிய வாய்ப்புகள், விட்டு கொடுக்க வேண்டிய தேவை அதிகமானதுனால இந்தியா ஒரு பெரும் பலனை அடைந்த நாடு. இந்த உக்ரைன் போர்னால அதிகபட்ச பலன் அடைஞ்ச நாடுன்னா இந்தியாவை தான் பார்க்க முடியும். இந்த காரணத்தினாலேயே என்னவோ பாகிஸ்தான் அட்ரஸ் இல்லாமல் போகுது. ஏன் பாகிஸ்தானுக்கு நம்ம வந்து சப்போர்ட் பண்ணால் இந்தியாவுக்கு பயிற்சிக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிற காரணத்தினால அமெரிக்கா இப்போ பாகிஸ்தானுக்கு நிதியுதவி கொடுக்கல. நம்ம அண்டை நாடு பிரச்சனைகளுக்கு இதே காரணத்தை வச்சு பல்வேறு விஷயங்களை அமெரிக்கா செய்யும்போது அல்லது ரஷ்யா இப்போ வந்து நம்மளை தலையிட முடியாமல் இருக்கிறதுனாலையும் அமெரிக்காவாலேயும் வந்து ரஷ்யா பக்கம் அதிகமாக சார்ந்து இருக்க இந்தியா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகவோ அல்லது சைனாவை சார்ந்து போயிடக்கூடாது பழையபடி அப்படிங்கிறதுக்காகவோ அல்லது பிரிக்ஸை மேம்படுத்திடக்கூடாதுங்கிறதுக்காகவோ அமெரிக்காவும் ஒரு நாசுக்காக எதுக்காமல் இருக்கிற மாதிரி அல்லது வந்து ஒரு டிஸ்டர்ப் பண்ணுறது, மிரட்டி பார்க்கறது, முடியுதா முடியலன்ட்டு திரும்பி வந்து பேசாமல் இருந்துக்கிறது, இந்த மாதிரியே இருக்கிறதுனால இது ஒரு பெரிய வாய்ப்பாச்சு. பொருளாதாரத்தில் மற்ற எந்த நாடை விடவும் அதிகமாக இப்போ வந்து நம்ம வந்து நல்ல நிலைக்கு போயிட்டே இருக்கோம் அப்படின்னா அதுக்கு உக்ரைன் வார் மிகப்பெரிய காரணமாக தான் சொல்ல முடியும். ஒரு ஐநா சபையில் மிகப்பெரிய ரோலை வந்து இந்தியா இந்த கடந்த 2-3 வருஷமாக செஞ்சிருக்கு அப்படின்னா அது காரணம் இந்த உக்ரைன் வாராக தான் இருக்கணும். இப்போ உலக தலைவிதியை மாற்றக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் இந்தியா செய்யுது அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த உக்ரைன் வாராக தான் இருக்க முடியும். உக்ரைன் வாருங்கிறது இந்தியாவுக்கு தான் உலக நாடுகள்லேயே வந்து அதிகபட்ச பலனை கிடச்சி கொடுத்துருக்கோம்ன்றதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அன்பேசும்.